Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து இந்தியன் பைக் டிரைவிங்கில் வந்து புதுசாக ஒரு அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க.
ஏதாச்சும் சைடுல பிசினஸ் பண்ணா தான் சைன் பண்ண முடியும். என்ன பண்ணலாம்?
ஸோ இதில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எருமை மாடு அப்புறம் வந்து ஒரு டிராக்டர் ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்கு. ஸோ அதை வந்து நான் இன்றைக்கி யூஸ் பண்ணி ஃபன் பண்ண போகிறோம். ஸோ வந்து ஃபஸ்ட்டு எருமை மாடோட ட்ராக் சீட் கோடு வந்து டென்னு, டிராக்டரோட சீட் கோடு வந்து நைனு. எருமை மாடு சூப்பராக தான் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக நல்லா தான் இருக்குது. இன்னும் ரெண்டு வர பண்ணி ஆக்சுவலாக இது மேலே ஏற ஏறலாம் ட்ரை பண்ணேன். ஆக்சுவலாக அது ஏற ஏற முடியல.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஆக்சுவலாக டாக்லாம் நம்ம கால் பண்ணி ஏறணும்னா அதெல்லாம் அது மேலே நம்மளாம் ஏற முடியும். இதில் ஆக்சுவலாக ஏற முடியல, என்னன்னு தெரில. சரி, இன்னும் ஒரு ரெண்டு எருமை மாடை வர வைப்போம். பஃபல்லோ நல்லா தான் இருக்குது. ஆக்சுவலாக ரியல் எருமை மாடு மாதிரியே தான் இருக்குது. ஆக்சுவலாக எல்லாத்தையும் கால் பண்ணால் எல்லாமே அந்த வீட்டுக்குள்ளே தான் போகுது. சரி, நம்ம வந்து இப்போ என்ன பண்ணலான்னா இதை லைட்டாக சீண்டி பார்க்கலாம்.
ஏய், அப்ப நீ என்ன அடிச்சு பேமஸ் ஆலாம் பாக்குற?
ஸோ இதை வந்து ஷூட் பண்ணி பார்க்கலாம், நம்மளை அட்டாக் பண்ணுதா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, லைட்டாக சுட்டு பார்ப்போம். எருமை மாடு ஐயோ துரத்துது. ஆ, எருமை மாடு பயங்கரமாக துரத்துது. ஓகே, ரொம்ப பவர்ஃபுல்லாக தான் இருக்குது. ஆக்சுவலாக எவ்வளோ பெருசாக துரத்துது பாருங்களேன். ஐயையோ, நம்ம செத்துட்டோம்னு நினைக்கிறேன். நாலு முட்டு முட்டுக்கே நம்ம செத்துட்டோம். சரி, ஓகே, இந்த தடவை திரும்ப வந்து அந்த எருமை மாடை வர வைப்போம். ஆ ஓகே, ஃபஸ்ட்டு டிராக்டரை வர வைக்கலாம். டிராக்டர் சீட் கோடு வந்து நைனு. ஸோ டிராக்டர் பார்த்தீங்கன்னா சூப்பராக அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ அதோட சரி, ஐயோ ஐயோ எருமை மாடை வர வச்சா டிராக்டர் தூக்கி போட்டுருச்சு. எருமை மாடோட வெயிட்டுக்கு டிராக்டர் பயங்கர ரொம்ப கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். டிராக்டர் பறந்து போயிடுச்சு, எருமை மாடு செத்து போச்சு. ஓகே, அடுத்து எருமை மாடை வர வைப்போம். ஸோ நம்ம டிராக்டரில் ஏறி எருமை மாடை லைட்டாக ஏற்றி பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக எருமை மாடு சும்மா அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டுருக்கு. நம்ம டிராக்டர் எந்தளவுக்கு வெயிட்டு அதிகம்னு சொல்லி தெரில. லைட்டாக சீண்டிட்டு நம்ம டிராக்டரில் ஏறி ஓடி போயிடலாம். ஓகே, சீண்டியாச்சு, துரத்துது. ஆக்சுவலாக டிராக்டரில் ஏறவே முடியல, முட்டு முட்டு முட்டுது.
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
ஆக்சுவலாக இந்த எருமை மாடுக்கு பயங்கரமாக பவர் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். லைட்டாக முட்டினாலும் பயங்கரமாக நமக்கு அடிபடுது. அவள் தான் காலி, செத்துட்டான். எருமை மாடு ஜெயிச்சிருச்சு. சரி, ஓகே, இப்போ நமக்கு ஃபேவரட்டான அந்த ஜோம்பி கேமை ஜோம்பி ஆக்டிவேட் பண்ணிவிட்டு டிராக்டர் டிராக்டரில் ஓட்டி பார்க்கலாம். ஆக்சுவலாக டிராக்டர் வந்து ஒரு மாதிரி நம்ம ஆம்னியோட வெயிட் மாதிரி தான் இருக்குது. ரொம்ப லேஸாக இருக்குது. லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே பயங்கர ஃபாஸ்ட்டாக போகுது. ஆக்சுவலாக நம்ம கண்ட்ரோலே இல்லை, அன்கண்ட்ரோலபிளாக இருக்குது. ஓகே, நம்ம ஜோம்பிஸ்லாம் லைட்டாக ஏற்றி பார்க்கலாம்.
சோம்பிஸாலும் எவனாலும் பின்னாடி நம்மளால் ஆக்சுவலாக ஏற முடியல. ஓகே, ஃபன்னாக தான் இருக்குது. ஓகே, லைட்டாக ஒரு ரவுண்டு வந்து பார்ப்போம், ஏற்றி பார்ப்போம். ஓகே, நல்லா தான் ஏற்றுது. எவனும் பின்னாடி ஏற மாட்டானே. ஓகே, இதெல்லாம் ஏற்றி போட்டு பார்ப்போம். ஐயையோ, துடிதுடிச்சு சாவுறான். ஓகே, நல்லா தான் இருக்குது. ஆக்சுவலாக அந்த ஸ்லைடரில் நம்ம லைட்டாக ஏற்றி பார்க்கலாம். வேணாமா? சரி, ஓகே. அந்த பையன் ஜோம்பியை லைட்டாக ஏற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்லைடரில் ஏற்றி பார்க்கலாம்.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
ஐயோ, ஜோம்பிலாம் பிச்சுட்டு போகுது. ஆக்சுவலாக டிராக்டர் வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக தான் போகுது. ஆனால் கண்ட்ரோலில் இல்லை. மூணு சக்கரனால ஒரு பக்கம் தூக்கிட்டு போகுது. ஓகே, செம்ம ஃபன்னாக இருக்குது டிராக்டரு. ஓகே, நீங்களும் அதை ஆக்டிவேட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த அப்டேட்டில் சந்திக்கலாம்.